ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய் படுத்துகின்றது. இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகின்றேன். இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்கள் அனைத்தையும் மாற்றி அமைத்து தரப்போகின்றேன். நீ உன் துணையுடன் சேரும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. காலத்தின் கட்டாயத்தால் நீ இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். நீ உன் துணையுடன் சேரும் நேரம் வந்தால் மட்டுமே இந்த பதிவை முழுமையாக உன்னால் கேட்க முடியும். கவலைப்படாதே என் தங்கமே, நிச்சயமாக நீ சறுக்கலில் இருந்து மீண்டு சாதிக்கத்தான் போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் உன்னை கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் உழைக்கப் போகின்றேன். உன்னை விட்டு ஒரு நொடி கூட நான் விலகப் போவதில்லை. நீயும் உன் துணையும் இணைந்து இந்த வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள். வாழ்க்கை இங்கு அனைவருக்கும் பிடித்தது போல் இருக்காது தங்கமே. பிடிக்கவில்லை என்றால் துன்பத்தில் சிலர் தனக்கான வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும். சிலர் ஆனால் எப்படியாவது இவர்கள் முன்னால் வாழ்ந்து ஆக வேண்டும் என்று பலர் என்ற இறுதி கட்டத்தில் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். ஆனால் அப்படி கிடையாது தங்கமே. இங்கு எல்லோரும் அப்படித்தான் இருக்கிறார்கள். வாழ்க்கை எல்லோருக்கும் எளிது கிடையாது. அதை நாம் தான் எளிதாக்கி கொள்ள வேண்டும். என் பிள்ளையான உன்னை நான் அனைத்தையும் நன்றாகவே வழிவகை செய்வேன். நீ அனைவரின் மீது அதிகம் பாசம் வைத்து விடுகின்றாய். அதனால் அந்த பாசத்தை மறப்பது உனக்கு மிகவும் வேதனையாக இருக்கின்றது. நீ ஏன் அப்படி இருக்க வேண்டும் தங்கமே? அதனால் தான் உன் துணையுடனே உன்னை சேர்த்து வைக்கப் போகின்றேன். நீ விரும்பிய மன வாழ்க்கையை உனக்கு அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நன்றாக உறக்கம் கொள், அனைத்தும் சரியாகிவிடும். என் பிள்ளைக்கு எதுவெல்லாம் நல்லதோ அதை மட்டுமே உன் சிவனப்பா நான் கொடுப்பேன். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டிரு. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.